Hello, where are you from? Belgium.
வணக்கம். எங்கட வெளிநாட்டு தமிழர்கள் கொஞ்சம் பொறுங்கோ. இந்த காட்சிகள் எல்லாம் வேறெங்கினும் இல்லை, இலங்கை கொழும்பினுடைய சில பகுதிகள். இனிமையான காலை பொழுது, மழையுடன் கூடிய காலநிலை, பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் கொழும்பு, வானுயர்ந்த கட்டிடங்கள் என பல்வேறு காட்சிகளை இந்த வீடியோவில் காண்பிக்க இருக்கிறேன். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்கட tamil உறவுகள் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பல வருடத்துக்கு முதல் வெளிநாடு செல்வதற்காக கொழும்பில் வந்து நிற்க கொழும்பு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
கோட்டை புகையிரத நிலைய பகுதி.
இப்போ நான் நடந்து வந்து கொண்டிருக்கிற பகுதி யோக் சீட், அதாவது கொழும்பு ஒன்று. இதில் ஒரு போர்ட் போட்டிருக்கு செத்தம் வீதின்னு சொல்லி. அந்த நேரம் மாதிரி செத்தினமோ தெரியாது, எப்படி இந்த பேர் வந்தான்னு தெரியாது, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இதில் பேங்க் ஆஃப் சிலோன் ஒன்று போட்டிருக்குது. இவ்விடம்தான் வந்து இலங்கை வங்கி மாவத்தை. இதுக்கு இங்கால கிங்ஸ்பெரி ஹோட்டல் இருக்குது. இதை கடந்து போகும் பொழுது போர்ட் சிட்டி வருகுது. அங்கால பெட்ரா பீச்சை பார்க்கலாம். நிறைய அழகான காட்சிகள், கட்டுமானங்கள் எல்லாம் வளர்ச்சி கண்டிருக்குது. இந்த காட்சியில தான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். இதில் பாருங்க, போர்ட் சிட்டி தெரியுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சைனா தான் இதை பராமரிக்க வருகுது. கொழும்பில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர இடங்களில் கொழும்பு கோல்பேசையும் குறிப்பிடலாம். அதில் என்று பார்க்கும் பொழுது தாமரை கோபுரம் எப்படி அழகா தெரியுதுன்னு சொல்லி பாருங்க. இதில் பாருங்க, இன்னும் அழகா நீர் வழிந்தோடி கொண்டிருக்குது. இதில் ஒரு பறவை தனியாக எப்படி நிற்குதுன்னு பாருங்க. நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு கொழும்பில் வந்து நிற்க மிக உயரமான கட்டிடம்னு சொன்னால் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் மட்டும்தான் இருந்தது. இப்போ பாருங்க எத்தனை கட்டிடங்கள் மிக உயரமாக இருக்குன்னு சொல்லி. நடந்து போய் உங்களுக்கு ஒவ்வொரு காட்சியாக காண்பிக்கிறேன். இப்போ கொழும்பு கடற்கரைக்கு வந்துட்டேன். இதில் பாருங்க, சிரமதான பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். நீல உடுப்பு போட்டுக்கணும். நேவியா அல்லது போலீஸா தெரியல. கடல்ல இருந்து அடுத்து செல்லப்பட்டு வர அந்த போத்தல் கழிவுகளை எல்லாம் கவனமாக பேக்கில் போட்டு சுத்தப்படுத்தி கொண்டிருக்கணும். இந்த இடத்தை அழகுபடுத்தி கொண்டிருக்கணும். இந்த இடத்துல மழையுடன் கூடிய காலநிலை நிலவுது. அதனால மக்களின் வரவு குறைவாக இருக்குது.
இந்த இடம் நீராடுவதற்கு உகந்த இடம் இல்லை என்று சொல்லி அறிவித்தல் பலகை போட்டிருக்கு. கடலும் கொந்தளிப்பாக காணப்படுது. காற்றுடன் கூடிய காலநிலை நிலவுது. இருந்தாலும் இந்த இடத்துல walking போறாக்களை எல்லாம் காண முடியுது. மழை பெய்ய வழிகிட்டு இதில் பாருங்க, இலங்கையினுடைய தேசிய கொடியை இறக்கி கொண்டிருக்கணும். எப்படி இறக்கிக்கணும்னு சொல்லி பாருங்க, கிட்ட கொண்டே காட்டுறேன். இந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது இந்த கடலுக்குள்ள நீண்ட காலமாக கல் மணல் எல்லாம் கொட்டி அமைக்கப்பட்ட இந்த போர்ட் சிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை விட இங்கால பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் இருக்கு. இதை பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்ப பேர் இரைச்சலோட மழை வந்துட்டுது. ஆபத்தான இடத்துல சிக்கி இருக்கிறேன். ஒருவாறாக பாதுகாப்பான இடம் நோக்கி வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தாஜ் சமுத்ரா ஹோட்டல் இருக்குது. மீண்டும் மழை பெய்து கொண்டிருக்குது. பாதுகாப்பாக ஒரு பஸ் தரிப்பு நிலையத்துக்கு நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு வாகனங்கள் வந்து கொண்டிருக்குது. தென்னிலங்கை இந்த காலி பகுதிகளில் இருந்து மத்திய கொழும்புக்கு வேலைக்காக வந்து கொண்டிருக்கணும். இந்த நேரம் வந்து ஒரு பரபரப்பாக இருக்குது. காலை பொழுதுதானே. பாருங்க, பஸ் வழியெல்லாம் வந்து அவசரம் அவசரமாக இறங்கி இந்த மழைகளாலேயும் வேலைக்கு போய் கொண்டிருக்கணும். மழை கனத்த மழையாக பெய்து கொண்டிருக்கு.
இப்போ மழை கொஞ்சம் குறைஞ்சிட்டு ரெண்டு சுற்றுலா பயணிகள் வந்திருக்கணும். அவையோட கதைச்சு பார்ப்போம்.
Hello.
Where are you from?
Belgium.
So nice country.
Yeah.
What about?
Nice.
Yeah, thank you.
Welcome. Hello, thank you.
How are you?
Good, good.
Fine. You are from?
I'm from Sri Lanka.
Sri Lanka.
Yes.
Yeah. Are you Sinhala?
Yes.
ආයිබෝවන් කියන්න.
ආයුබෝවන්, ආයුබෝවන්.
කොහොමද තත්ත්වය?
හොඳයි, හොඳයි.
හොඳයි නේ. මෙයා යාළුවද?
නෑ, අපි ඉන්නේ බෙල්ජියම්.
බෙල්ජියම් වලින්. බෙල්ජියම් වලින් වැඩ කරනවද?
ඔව්.
එයාගේ ගම?
කොළඹ.
කොළඹද?
பாருங்க, பெல்ஜியத்தில் இருக்கிற ஸ்ரீலங்கா வராலும் பெல்ஜியம் வராலும் நிற்கிறேன்.
මා යාපනයේ. God bless.
Bye. இப்போ நான் கொழும்பு யூனியன் பிளேஸ் அண்மித்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். இதில் பாரிய கட்டடங்களை காண முடியுது. சில கட்டடத்தில் சிட்டி ஆஃப் ட்ரீம் என்று எழுதி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மேம்பாலங்கள் கூட இருக்குது. மேம்பாலத்தாலேயும் வாகனங்கள் போய்கொண்டிருக்குது. கொழும்பில் பாரிய அளவிலான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்குது. புதிதாக கொழும்பு மத்திய பேருந்து நிலையம் கூட அமைக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த காட்சிகளையும் இதில் காண்பிக்கிறேன். கொழும்பில் மத்திய பேருந்து நிலையம் கட்டியமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதால இலங்கையினுடைய எல்லா பாகத்திலிருந்து வருகின்ற அரச பேருந்துகளை பெட்டாவில் இருக்கிற இந்த இடத்துல தான் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கணும். அத்தோட ஏற்கனவே இருந்த இடத்துல தான் வந்து புதிதாக வந்து பிரமாண்டமாக வந்து மத்திய பேருந்து நிலையத்தை வந்து கட்டியமைச்சு கொண்டிருக்கணும். பேருந்து நிலையத்தினுடைய மாதிரி படம் காண்பிக்கப்பட்டிருக்கு. அதிலேயும் கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது.
கொழும்பு மத்திய பேருந்து நிலையம் நவீனமயப்படுத்தலுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. எல்லாம் மூடி வச்சிருக்கு.